வணக்கம். பட்டு சேலைகளை துவைக்கும் முறை. பட்டு சேலைகளை அடிக்கடி துவைக்கக்கூடாது. அதேபோல் ஒவ்வொரு முறை உடுத்திய பிறகும் ட்ரை கிளீனிங்க்கு போட்டு வைக்க வேண்டும். இது மிகவும் அவசியமான ஒன்று. மிகவும் மென்மையான உடலுக்கு உபயோகிக்கும் சோப்பையோ அல்லது மென்மையான துணி துவைக்கும் சோப்புத்தூளையோ பட்டுச்சேலையை துவைப்பதற்கு உபயோகப்படுத்தலாம். சுடுநீரில் நனைக்கவோ அலசவோ கூடாது. குளிர்ந்த நீரை தான் பயன்படுத்த வேண்டும். அதேபோல் பட்டு சேலையை ஊற வைத்து துவைக்கக்கூடாது. சோப்பை மிருதுவாக தடவி கைகளினால் மென்மையாக துவைக்க வேண்டும். துவைக்கும் போது சேலையை சுழற்றுவதோ இறுக்கமாக பிழிவதோ கூடாது. மேலும் தகவல் அறிய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.